நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
என்ன சார் இது?
ஷாம்பைன்.
ஏன் ஜோதி, இப்பெல்லாம் ஷாம்பு இந்த மாதிரி பாட்டில்லையா வருது?
ஐயோ அண்ணி, அது ஷாம்பைன்.
ம்.
ஆமா, இது எதுக்கு சார்?
நம்ம வெற்றியை கொண்டாடுறதுக்கு.
சார், இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியலையா?
இதுல என்ன சிஸ்டர் தப்பு இருக்கு? ரமாதேவி கிட்ட இருந்து வாங்கவே முடியாதுன்னு நினைச்ச பணம் இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது. இந்த வெற்றியை நம்ம கொண்டாட வேண்டாமா மேடம்?
ஆ, கண்டிப்பா.
ஓபன் பண்ணட்டுமா? Thank you madam.
பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்க சர்க்குணம். அன்னைக்கு எனக்கு பணம் தேவைங்கிறப்போ ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லாம அந்த பணத்தை ரமா கிட்ட இருந்து திரும்பி வாங்க ரொம்ப கிளவரா மூவ் பண்ணீங்க. பிசினஸ்ல நான் எப்படியோ நீங்களும் அதே மாதிரி புத்திசாலிதான்.
ரொம்ப பெரிய வார்த்தைலாம் யூஸ் பண்றீங்க. பட் இருந்தாலும் நீங்களே என்னை பாராட்டினதுக்கு ரொம்ப thanks madam.
ஆ.
அக்கா, சாரு வெளியில தான் ரொம்ப தன்னடக்கமா நடந்துக்கிறாரு. ஆனா உள்ளுக்குள்ள உங்க பாராட்ட கேட்டு தீபாவளி பொங்கல்னு எல்லாமே வந்த சந்தோஷம். கரெக்ட் தானே சார்?
நீங்க வேற சிஸ்டர்.
ஏன் சார், அப்படின்னா பணம் இன்னைக்கே நமக்கு வந்துடுமா?
நமக்கு வராது, எனக்கு வரும்.
இப்பதான் த எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஏங்க, அன்னைக்கு என்னமோ பவித்ரா கையால செக்கு குடுக்கறாங்கன்னு அப்படி கோவப்பட்டீங்க. இப்போ காசு வரப்போகுதுன்னு தெரிஞ்சதும் தலைகீழா மாறிட்டீங்க.
அப்போ கோவம் இருந்துச்சு, ஆனா காயத்ரி அத்தை தான் தெளிவா சொல்லிட்டாங்களே, நமக்கு காசு தான் முக்கியம், அது யாரு கையில இருந்து வருதுன்றது முக்கியம் இல்லைன்னு. ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் சார் தான். என்ன பண்ணா பணத்தை திருப்பி கொடுப்பாங்கன்னு சார் தான் சூப்பரான ஐடியா கொடுத்தாரு. அதுக்கே உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும் சார்.
அட, இது ஒரு விஷயமாங்க. இது எல்லாமே காயத்ரி மேடத்துக்காக செஞ்சது. என்னை பொறுத்த வரைக்கும் மேடம் எந்த விஷயத்துலையும் தோத்துறக்கூடாது. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ஓ, அப்போ அக்காவுக்காக என்ன வேணாலும் செய்வீங்க.
Wait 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 sister, அடுத்து என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். மலையிலேருந்து குதிப்பியான்னு கேட்பீங்க. அது மட்டும் மாட்டேன். நான் இல்லாமல் போனால் மேடத்துக்கு யார் ஹெல்ப் பண்ணுறது?
ஆ,
நான் இங்கே இருந்து என்னால் முடிஞ்ச உதவிகளை மேடத்துக்கு பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
பாருடா, உதவி பண்றதுக்காகவே உருவான ஒருத்தரை இப்பதான் பாக்குறேன்.
<laughs>